தபரானி நசாயி பிஹ்திலாஃபின் யசீர் ரிவாயத்துகள் வரு இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலாக் சொன்னது ஒரு தலாக் தான் மூணு தலாக் அல்ல ஆத்திரத்துல ஒரு தலாக் சொல்லிட்டான் தலாக் சொன்னது உமர் ரலியல்லாஹு அன்ஹு பைத் செய்தி எவ்வளவு கவலையா இருக்கு ஏனண்டா ஹஃப்ஸா நாயகியுடைய முதல் கணவர் மரணித்த நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னால இருந்த கணவர் மரணித்த நேரம் உமரதி அல்லாஹுவன் மு அபுபக்ரதி அல்லாஹான்ட்ட போய் கேட்டாங்க எண்ட மகளை கல்யாணம் முடிக்கிறீங்களா ஹர்ஷாவை அபுபக்கரதி எல்லாம் ஒன்றும் சொல்லல உஸ்மான் லதி அல்லாஹ்ட்ட போய் கேட்டான் எண்ட மகளை திருமணம் முடிக்கிறீங்களா முடிக்கல செல்லல்லாஹோ லைவர் செல்லம் திருமணம் பேசி அனுப்பினான் லுபகரதி அல்லான்னு சொன்னார் நாயகத்துக்கு உங்களோட மகளை கல்யாணம் முடிக்கிற ஐடியா இருந்தது எனக்கு தெரியும் அதனாலதான் நான் ஒன்றும் பேசாம இருந்தேன் நீங்க என்னோட கோவிச்சிருப்பீங்க என் மகளை சொல்லி எவ்வளவு சந்தோஷப்பட்டு உமர்றது எவ்வளோ அடே நான் அபூ பேசி போனேன் அவர் முடிக்கல உஸ்மான பேசினேன் அவரை முடிக்கல உலகத்திலேயே சிறந்தவர் எந்த மகளை கல்யாண முடிச்சுட்டார் முகமது தலா கொடுத்த கேள்விப்பட்ட உடனே வந்த கவலை ஒரு பொடி மண் அள்ளினான் அள்ளி தலையில போட்டுட்டான் போட்டு சொன்னாங்க மாயா பா உங்க வா நாயகம் என் மகளை தலாப் சொல்லிட்டாங்களா இதுக்கு பின்னால அல்லா உமரை கணக்கெடுக்க மாட்டான் உமருடைய மகள் ஹஸ்ஸாவை கணக்கெடுக்க மாட்டான் என்றாளுகான் ஜிப்ளிகலையு அலைஹிஸ்ஸலாம் உடனே இறங்கினார் யாரு நான் சொன்னேன் ரக்கையை விரிச்சா உலகமே நடுங்கும் ஜிப்லலையு அலைஹிஸ்ஸலாம் இறங்கினார்

நோன்பு என்பது சாதாரணமானதல்ல ரமலானுக்குரியது மாத்திரமல்ல திங்கள் வியாழன் சுண்ணத்தான நோன்பு இருக்கிறது அல்லாஹ் நேசித்த முதலாவது காரணம் அதிகமாக நோன்பு பிடிக்கக்கூடிய பெண்மணி நோன்புடைய காலம் இரண்டாவது அதிகமாக தகஜ தொலக்கூடிய பெண்மணி அல்லாஹ் நேசித்ததற்குரிய காரணங்களை பாருங்கள் என்ன அதிகமாக தகஜத் தொழுவ பெண்மணி வசவுஜ தூக்கத்தில் ஜென்னா மூணாவது சிறப்பு சுவர்க்க நாயகத்தின் மனைவி அவதான் செல்லலாளே செல்ல மீட்டி எடுத்துக்கொண்டான் மனைவி ஆயிட்டா